எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரிய. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தமிழகத்துல அனைத்து கட்சி கூட்டம் ஒண்ணு நடந்தது. அந்த அனைத்து கட்சி கூட்டத்துடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, வட இந்தியாவுல பெரும்பகுதியா இருக்கிற பல மாநிலங்கள்ல வந்து அதிகப்படியான மாநிலங்களவை உருவாக்குறதாகவும் தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா குறைப்பதாகவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. அந்த சர்ச்சையை கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா நிறுத்தியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து கட்சி கூட்டத்தை ஆஹ் கூட்டியிருந்தாங்க. அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல பாட்டாளி மக்கள் கட்சியும் கலந்திருந்தாங்க. அந்த கூட்டத்தின் பாலே வந்து நம்மளுடைய பாமக தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பை கண்டிப்பாக தமிழக அரசு நடத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதன் தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா பல ஊடகங்கள் வந்து அனைத்து கட்சியில இருக்கிற செய்தி தொடர்பாளர்களை கூப்பிட்டு வச்சு ஒரு விவாதமா நடந்தது. இது சரியா தவறா அப்படின்ற விஷயத்துக்குள்ள வந்து கேட்டிருந்தாங்க. அப்படி வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் பாலு அவர்கள் வந்து சில விவாத விஷயத்துல கலந்திருந்தாங்க. அப்படி அவர் புதிய தலைமுறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊடகத்துல ஒரு விவாதத்துல கலந்துகிட்டாரு. அந்த விவாத மேடையிலே வந்து திமுகவுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கிற சரவணன் அப்படின்ற ஒரு நபர் வந்து கலந்திருந்தாரு. அப்படி பேசப்படுகையில வந்து பாத்தீங்கன்னா அந்த விவாதத்துடைய இறுதியில வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா தமிழக அரசு வந்து ஆஹ் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தியே தீரணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அண்ணன் பாலு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வச்சிருந்தார் அப்படின்னா, இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க பல மாநிலங்கள் வந்து பிஜேபிக்கு எதிராக இருக்கிறாங்க, அதனால பிஜேபி வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி சார்ந்த ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா இருந்திருந்தாரு. அவர்கிட்ட சொன்னாங்க, கண்டிப்பாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு தமிழக அரசுக்கு உரிமை இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க வந்து சொல்லணும். அப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்கன்னாவே போதும், இங்க இருக்கிற அனைத்து கட்சிகளுமே வந்து பாத்தீங்கன்னா பாஜக நோக்கி வந்து சர்வசாதாரணமா வந்துருவாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கும் போதே ஆஹ் திமுக சார்ந்த ஒரு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் பொய் பிரச்சாரம், அந்த பொய் பிரச்சாரம் எல்லாம் பண்ணக்கூடாது. ஏற்கனவே பீகார் வந்து பாத்தீங்கன்னா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதை வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற பாட்னா உயர்நீதிமன்றம் வந்து ரத்து பண்ணிடுச்சு, அதை ஒருபோதுமே வந்து பாத்தீங்கன்னா பொய் பிரச்சாரமா வந்து பாத்தீங்கன்னா சொல்றதுல நான் ஏத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு அவரு பாட்டுன்னு பேச ஆரம்பிச்சுட்டாரு. அந்த ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் பாலு அவர்கள் வந்து அவருடைய சமூக வலைதளத்தை நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு சவால் கொடுத்திருக்கிறாரு. என்ன சவால் அப்படின்றத வந்து நான் படிக்கிறேன், அப்படியே வந்து பாத்தீங்கன்னா கேட்டுருங்க.
P M K legal wing open call to D M K. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசிற்கு உள்ள அதிகாரம் குறித்து விவாதிக்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மாநில அரசிற்கு அதிகாரம் இல்லை என திமுக தொடர்ந்து கூறி வருகிறது. நேற்று நடைபெற்ற ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில் திமுகவின் சார்பில் கலந்து கொண்ட வழக்கறிஞர் சரவணன், சாதிய விவரங்களை திரட்டுவதற்கு மாநில அரசிற்கு அதிகாரம் இல்லை, பீகார் மாநிலத்தில் நடத்தப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பை பாட்னா உயர்நீதிமன்றம் ரத்து செய்து விட்டது என்று தெரிவித்தார். அது உண்மை அல்ல. அவர் கூறியதை போன்று பாட்னா உயர்நீதிமன்றம் பீகார் மாநில அரசு நடத்திய சாதிவாரி கணக்கெடுப்பு விவரங்களை ரத்து செய்யவில்லை. மாறாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை தள்ளுபடி செய்ததோடு இடஒதுக்கீடு வழங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு ஒரு மாநில அரசிற்கு இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்ட் ரெண்டாயிரத்தி எட்டு சட்டத்தின்படி அதிகாரம் உள்ளது என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு S C C online PAT two three nine three என்ற வழக்கில் தீர்ப்பு வழங்கி சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு எதிராக தொடரப்பட்ட அனைத்து வழக்குகளையும் தள்ளுபடி செய்தது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது தொடர்பான மாநில அரசின் அதிகாரம் குறித்து பொது விவாதத்திற்கு திமுகவை பாட்டாளி மக்கள் கட்சி வழக்கறிஞர் பிரிவு அழைப்பு விடுக்கிறது. ஓய்வு பெற்ற நீதிபதிகள் முன்னிலையில் விவாதத்தை நடத்துவோம். இது வெறும் அரசியலுக்காக அல்ல, சட்ட தெளிவிற்காகவும் சமூக நீதியை காப்பதற்காகவும் திமுக இதை ஏற்கும் என நம்புகிறேன். வழக்கறிஞர் கே பாலு, பாமக செய்தி தொடர்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் பாலு அவர்கள் வந்து அந்த விஷயத்த முடிச்சிருக்காங்க. உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு பொய் பிரச்சாரத்தை தான் திமுக தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துக்குள்ள பண்ணிக்கிட்டே இருக்கு. மாநில அரசுக்கு உரிமை கிடையாது, மாநில அரசுக்கு எந்த விஷயமும் கிடையாது, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கேட்டா வந்து பாத்தீங்கன்னா நிறைவேற்ற முடியாது, அது முடியல அப்படின்னா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்னா அதுவும் முடியாது அப்படின்னு தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்கு. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக அண்ணன் பாலு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக திமுக வந்து பாத்தீங்கன்னா விவாத மேடைக்கு விவாதத்திற்கு அழைச்சிருக்கிறாரு. ஆனா உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா திமுக இருக்கிறவங்க எல்லாம் பயந்தாங்கோலிங்க. இந்த விவாதத்துக்கு ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா யாருமே வரமாட்டாங்க. ஏன் ஆஹ் அந்த டிபேட்ல உட்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா கத்தி கத்தி வந்து பேசிட்டு இருக்கிற யாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விவாதத்துக்கு வரவே மாட்டாங்க. ஏன்னா வந்தா மூக்குக்கெல்லாம் உடஞ்சு வந்து பாத்தீங்கன்னா அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு போயிடுவோம் அப்படின்றது அவங்களுக்கும் தெரியும், புரியுதுங்களா? ஆனா இருந்தும் கூட தமிழக மக்களை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வஞ்சிக்க முடியுமோ, ஏமாற்ற முடியுமோ அந்த வேலையை திமுக தெள்ள தெளிவா பண்ணுது. அப்படி வந்து பாத்தீங்கன்னா தெள்ள தெளிவா திமுக ஏமாத்துறது தெரிஞ்சும் கூட திமுகவுக்கு வாக்களிக்கிற வந்து பாத்தீங்கன்னா மக்களாக இங்க இருக்கிறவங்க இருக்காங்க அப்படின்னா குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்த ஒட்டுமொத்த பேருமே வந்து நாம திமுகவுக்கு வாக்களிக்க கூடாதுன்றதை வந்து நம்ம தெள்ள தெளிவா சொல்லிக்கிறோம். அண்ணன் பாலு அவர்களுடைய இந்த வந்து பாத்தீங்கன்னா நேரடியா இவ்வளவு பெரிய விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா பேசி விவாதம் பண்றதுக்கு ரெடியா அப்படின்னு கேட்ட இந்த வந்து பாத்தீங்கன்னா வீரத்தை நம்ம வந்து கண்டிப்பா வந்து பெருமையா தான் நினைக்கணும். அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட விஷயத்தை பூரா பாமகல இருக்கிற ஆட்கள் மட்டும்தான் செய்வாங்க, மத்தவங்க யாரும் செய்ய போறது கிடையாது. அதற்கான தைரியமும் வந்து பாத்தீங்கன்னா திராணியா யாருக்கும் கிடையாதுன்றதுதான் நாம நேரடியாக இந்த விஷயத்தின் மூலமாக சொல்லிக்க விரும்புறோம். ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா திமுக அந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொண்டு விவாதத்துக்கு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அனைத்து விஷயங்களுமே உடைத்து அண்ணன் பாலா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த விவாதத்தை மிகப்பெரிய விஷயமாக மாற்றுவார் அப்படின்னு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. வாய்ப்பு இல்லதான் அவர்கள் வருவதற்கு, இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. வன்னியர் சமூகத்துடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் ஆகட்டும் சரி, வன்னியர்களுக்கான இல்ல ஒட்டுமொத்த மக்களுக்கான வந்து பாத்தீங்கன்னா சாதி வாரி கணக்கெடுப்பையும் சரி திமுக ஒருபோதுமே வந்து பாத்தீங்கன்னா செய்யாம மத்திய அரசை வந்து பாத்தீங்கன்னா கையை காட்டி கையை காட்டி வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்திக்கிட்டு மட்டும் தான் இருக்குதுன்றத ஒட்டுமொத்த மக்களுமே புரிஞ்சுக்குங்க. குறிப்பாக வன்னியகுல சத்திரிய சமூகத்துல இருக்கிற ஒவ்வொருவருமே புரிஞ்சுக்குங்க அப்படின்னு அன்போட விமல்வர்மன் சொல்லிக்க கடமை பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.